தைலாபுரம் ஆடுபுலி ஆட்டத்தை சூடுபிடிக்க வைத்திருக்கிறார். பாமகவில் உட்கட்சி பஞ்சாயத்து எப்போதுதான் முடிவுக்கு வரும் என கட்சியினர் ஏக்கத்தில் ஆழ்ந்திருக்க, தற்போது வரை தந்தை வர்சஸ் மகன் என இருந்த இந்த மோதல் தற்போது அக்கா வர்சஸ் தம்பி என மாறியிருக்கிறது. பாமகவின் செயற்குழு கூட்டம் திண்டிவனம் அருகே ஓமந்தூரில் நடைபெற்றது. வழக்கம் போல் கால்வாசி கட்சியினர் தான் ராமதாஸ் அழைப்பை ஏற்று வந்திருந்தனர் என்ற நிலையில் புதிய விருந்தாளியாக ராமதாஸின் மூத்த மகள் ஸ்ரீகாந்தியும் வருகை தந்திருந்தார். மேடைக்கு கீழே முதல் வரிசையில் அமர்ந்திருந்த ஸ்ரீகாந்தியை பெண் சிங்கம் என கூறி சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் ஆரவாரமாக அறிமுகம் செய்து மேலே அழைக்க ஸ்ரீகாந்தியும் மேலே சென்று அமர்ந்து கொண்டார்.
ஆணை விட எந்த ஒரு சூழ்நிலையிலும் தகப்பனுக்கு என்று ஒரு வேதனை வருத்தம் வரும் பொழுது சிங்கம் என துள்ளி யார் எழுவாங்க? பெண் சிங்கம் எழுவார்கள். அது போன்று இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மருத்துவர் ஐயா அவருக்கு ஏற்பட்டிருக்கிற மன வலியை போக்கத்தக்க வகையிலே 24 மணி நேரம் தன்னை பெற்றெடுத்த தந்தையோடு உடனிருந்து மருத்துவர் ஐயா அவர்களை அன்பாலே அரவணைத்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய அக்கா, எங்களுடைய அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய அக்கா திருமதி ஸ்ரீகாந்தி அக்கா அவர்களையும் அன்போடு வணங்குகிறேன்.
இதன் மூலம் மகன் அன்புமணிக்கு எதிராக மகள் ஸ்ரீகாந்தியை ராமதாஸ் களமிறக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. 1989ஆம் ஆண்டு முதன் முதலில் பாமகவை ராமதாஸ் தொடங்கிய போது 5 சத்தியங்கள் செய்தார். அதில் முதலாவது சத்தியமே கட்சியில் தாம் எந்த பதவியிலும் இருக்க மாட்டேன் என்பதுதான். இந்த சத்தியத்தை 36 ஆண்டுகளாக கடைபிடித்து வந்த ராமதாஸ் சில மாதங்களுக்கு முன்பு அவரே மீறி தாம் தான் கட்சியின் தலைவர் என அறிவித்துக் கொண்டார். அதே போல தனது குடும்பத்தில் இருந்து வாரிசுகள் யாரும் கட்சி பதவிக்கு வரமாட்டார்கள் என்ற ராமதாஸ் மகன் அன்புமணிக்கு தலைவர் பதவியை கொடுத்து அந்த சத்தியத்தையும் மீறினார். அந்த வரிசையில் மகனுக்கு போட்டியாக மகள் ஸ்ரீகாந்தியை அறிமுகம் செய்து வைத்து செயற்குழுவை பரபரப்பாக்கியிருக்கிறார் ராமதாஸ்.
இந்த உள்ளாட்சி தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதையும் நாம் சந்திக்க இருக்கின்றோம். இந்த சட்டமன்ற தேர்தலில் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் அதை கொடுக்கறது, கையெழுத்து போடுறது எல்லாம் நான் தான்.
சில நாட்களுக்கு முன்பு பிரஸ்மீட் கொடுத்த ராமதாஸ் தருமபுரி தொகுதியில் சௌமியா போட்டியிட்ட கதையை விவரித்தார். அப்போது குடும்பத்திலிருந்து யாரும் பதவிக்கு வரக்கூடாது என்ற தனது வாக்குறுதியை மீற நிர்பந்திக்கப்பட்டேன் என ராமதாஸ் தெரிவித்திருந்தார். தற்போது மகள் ஸ்ரீகாந்தியை மட்டும் எந்த அடிப்படையில் கட்சிக்குள் கொண்டு வந்திருக்கிறார் ராமதாஸ் என கேள்வி எழுப்பும் அன்புமணி ஆதரவாளர்கள் மருமகளுக்கு ஒரு நீதி, மகளுக்கு ஒரு நீதியா என உரிமை குரல் எழுப்புகின்றனர்.
அப்பொழுது அவர் இந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தார். இப்பொழுது இருக்காரா? இல்லை இல்லை இல்லை, இப்பொழுது இல்லை. அதன் பிறகு என்னாச்சுன்னா, நான் நிற்கலை, சௌமியா தான் நிற்கிறதுன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே பொதுக்குழுவில் சொன்ன மாதிரி நம் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு எதிர்மாறாக நிற்கக்கூடாதுன்னு அப்படி நான் சொன்னேன். அதன் பிறகு தருமபுரிக்கு வேட்பாளரையே அறிவிச்சுட்டோம். அரசாங்கம் ஒரு பையன், அது கூட நல்லா வந்துட்டு அவர் தான் வேட்பாளர் அப்படின்னு. அப்புறம் என்னுடைய சின்ன மகளை பெரிய பேரன் எல்லாம் சேர்ந்து என்கிட்ட கெஞ்சி கெஞ்சினா போதுமா, கூத்தாடி வாதாடி எல்லாம் பண்ணி, சரி இவ்வளோ நேரம் கூத்தாடுறீங்க, வாதாடுறீங்க, பேசுகிறீங்க, சரி போய் நிற்கிற தான் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் போய் எங்கே அந்த மூலையில் இருக்கிற ரூமில் அன்புமணிகிட்ட சொல்ல, அப்பா மாற்றிக்க மாட்டார், அவர் உறுதியாக நிற்பார், நம்ப முடியாது அப்படின்னு. அப்புறம் என்ன சொன்ன, உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு. அப்புறம் சௌமியா வந்தது. அப்புறம் நான் சொன்ன அந்த விருந்து அப்புறம் பேசி என்னை கையெழுத்து போட வைத்தார்கள். நான் தான் கையெழுத்து போட்டேன்.
முதன் முதலில் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே பிரச்சனை தொடங்கியதே முகுந்தனுக்கு பதவி கொடுத்ததில் இருந்துதான். மகள் வழி பேரனான முகுந்தன் பரசுராமனுக்கு இளைஞரணி தலைவர் பதவியை கொடுக்க ராமதாஸ் முடிவு செய்ய அதற்கு அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்ததில் இருந்துதான் பிளவு இன்னும் பெரிதாக ஆரம்பித்தது. தற்போது முகுந்தனின் தாயான ஸ்ரீகாந்தியையே அரசியலில் களம் இறக்கியிருக்கிறார் ராமதாஸ். தன் மகனுக்கு கட்சியில் பதவி கொடுத்த போது எதிர்ப்பு தெரிவித்த காரணத்திற்காக தம்பிக்கு எதிராக அக்கா ஸ்ரீகாந்தியும் களத்திற்கு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். அதோடு மகன் அன்புமணியை எதிர்த்து அரசியல் செய்ய தற்போதைக்கு ராமதாஸ் தரப்பில் ஆட்கள் யாரும் இல்லை. தற்போது இருக்கும் ஆட்களும் அன்புமணியை மரியாதையாக பார்த்து பழக்கப்பட்டவர்கள் தான் என்பதால் இரத்த உறவை வைத்தே மகனுக்கு எதிராக அரசியல் காய் நகர்த்த தொடங்கியிருக்கிறாராம் ராமதாஸ். இது ஒரு பக்கம் இருக்க, ராமதாஸ் தரப்பு செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாது என அன்புமணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனையை பொதுவெளியில் கொண்டு வந்து கட்சி தொண்டர்களை குழப்பத்திற்குள்ளாக்கி வருவது கட்சியின் எதிர்காலத்தை என்ன நிலைக்கு ஆளாக்கும் என ராமதாஸ் போன்ற பழம்பெரும் அரசியல்வாதிக்கு சொல்லித் தெரிய வேண்டியது இல்லைதான்.
கடந்த காலங்களில் எத்தனையோ அரசியல் கட்சிகளின் பிளவுகளை தமிழக மக்கள் பார்த்திருந்தாலும் பாமகவில் நடக்கும் பஞ்சாயத்து வித்தியாசமானதுதான். தந்தையை ஓரங்கட்டி மகன் பதவிக்கு வரும் கதைகளை விஞ்சி மகனை ஓரங்கட்டி நாற்காலியை பிடிக்க அடம் பிடித்த தந்தை ராமதாஸ் தற்போது மகளை களமிறக்கி தைலாபுரம் ஆடுபுலி ஆட்டத்தை சூடுபிடிக்க வைத்திருக்கிறார். பாமகவில் உட்கட்சி பஞ்சாயத்து எப்போதுதான் முடிவுக்கு வரும் என கட்சியினர் ஏக்கத்தில் ஆழ்ந்திருக்க, தற்போது வரை தந்தை வர்சஸ் மகன் என இருந்த இந்த மோதல் தற்போது அக்கா வர்சஸ் தம்பி என மாறியிருக்கிறது. ராமதாஸ் தலைமையிலான பாமகவின் செயற்குழு கூட்டம் திண்டிவனம் அருகே ஓமந்தூரில் நடைபெற்றது. வழக்கம் போல் கால்வாசி கட்சியினர் தான் ராமதாஸ் அழைப்பை ஏற்று வந்திருந்தனர் என்ற நிலையில் புதிய விருந்தாளியாக ராமதாஸின் மூத்த மகள் ஸ்ரீகாந்தியும் வருகை தந்திருந்தார். மேடைக்கு கீழே முதல் வரிசையில் அமர்ந்திருந்த ஸ்ரீகாந்தியை பெண் சிங்கம் என கூறி சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் ஆரவாரமாக அறிமுகம் செய்து மேலே அழைக்க ஸ்ரீகாந்தியும் மேலே சென்று அமர்ந்து கொண்டார்.
ஆணை விட எந்த ஒரு சூழ்நிலையிலும் தகப்பனுக்கு என்று ஒரு வேதனை வருத்தம் வரும் பொழுது சிங்கம் என துள்ளி யார் எழுவாங்க? பெண் சிங்கம் எழுவார்கள். அது போன்று இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மருத்துவர் ஐயா அவருக்கு ஏற்பட்டிருக்கிற மன வலியை போக்கத்தக்க வகையிலே 24 மணி நேரம் தன்னை பெற்றெடுத்த தந்தையோடு உடனிருந்து மருத்துவர் ஐயா அவர்களை அன்பாலே அரவணைத்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய அக்கா, எங்களுடைய அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய அக்கா திருமதி ஸ்ரீகாந்தி அக்கா அவர்களையும் அன்போடு வணங்குகிறேன்.
இதன் மூலம் மகன் அன்புமணிக்கு எதிராக மகள் ஸ்ரீகாந்தியை ராமதாஸ் களமிறக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. 1989ஆம் ஆண்டு முதன் முதலில் பாமகவை ராமதாஸ் தொடங்கிய போது 5 சத்தியங்கள் செய்தார். அதில் முதலாவது சத்தியமே கட்சியில் தாம் எந்த பதவியிலும் இருக்க மாட்டேன் என்பதுதான். இந்த சத்தியத்தை 36 ஆண்டுகளாக கடைபிடித்து வந்த ராமதாஸ் சில மாதங்களுக்கு முன்பு அவரே மீறி தாம் தான் கட்சியின் தலைவர் என அறிவித்துக் கொண்டார். அதே போல தனது குடும்பத்தில் இருந்து வாரிசுகள் யாரும் கட்சி பதவிக்கு வரமாட்டார்கள் என்ற ராமதாஸ் மகன் அன்புமணிக்கு தலைவர் பதவியை கொடுத்து அந்த சத்தியத்தையும் மீறினார். அந்த வரிசையில் மகனுக்கு போட்டியாக மகள் ஸ்ரீகாந்தியை அறிமுகம் செய்து வைத்து செயற்குழுவை பரபரப்பாக்கியிருக்கிறார் ராமதாஸ்.
இந்த உள்ளாட்சி தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதையும் நாம் சந்திக்க இருக்கின்றோம். இந்த சட்டமன்ற தேர்தலில் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் அதை கொடுக்கறது, கையெழுத்து போடுறது எல்லாம் நான் தான்.
சில நாட்களுக்கு முன்பு பிரஸ் மீட் கொடுத்த ராமதாஸ் தருமபுரி தொகுதியில் சௌமியா போட்டியிட்ட கதையை விவரித்தார். அப்போது குடும்பத்திலிருந்து யாரும் பதவிக்கு வரக்கூடாது என்ற தனது வாக்குறுதியை மீற நிர்பந்திக்கப்பட்டேன் என ராமதாஸ் தெரிவித்திருந்தார். தற்போது மகள் ஸ்ரீகாந்தியை மட்டும் எந்த அடிப்படையில் கட்சிக்குள் கொண்டு வந்திருக்கிறார் ராமதாஸ் என கேள்வி எழுப்பும் அன்புமணி ஆதரவாளர்கள் மருமகளுக்கு ஒரு நீதி, மகளுக்கு ஒரு நீதியா என உரிமை குரல் எழுப்புகின்றனர்.
அப்பொழுது அவர் அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தார். இப்பொழுது இருக்காரா? இல்லை இல்லை, இப்பொழுது இல்லை. அதன் பிறகு என்னாச்சுன்னா, நான் நிற்கலை, சௌமியா தான் நிற்கிறதுன்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே பொதுக்குழுவில் சொன்ன மாதிரி நம் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு எதிர்மாறாக நிற்கக்கூடாது அப்படி நான் சொன்னேன். அதன் பிறகு தருமபுரிக்கு வேட்பாளரையே அறிவிச்சுட்டோம். அரசாங்கம் ஒரு பையன், அது ஊடகங்கள்லாம் வந்துட்டு அவர் தான் வேட்பாளர் அப்படின்னு. அப்புறம் என்னுடைய சின்ன மகளை பெரிய பேரன் எல்லாம் சேர்ந்து என்கிட்ட கெஞ்சி கெஞ்சினா போதுமா, கூத்தாடி வாதாடி எல்லாம் பண்ணி, சரி இவ்வளோ நேரம் கூத்தாடுறீங்க, வாதாடுறீங்க, பேசுகிறீங்க, சரி போய் நிற்கிற தான் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் போய் எங்கே அந்த மூலையில் இருக்கிற ரூமில் அன்புமணிக்கிட்ட சொல்ல, அப்பா மாற்றிக்க மாட்டார், அவர் உறுதியாக நிற்பார், நம்ப முடியாது அப்படின்னு. அப்புறம் என்ன சொன்ன, உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு. அப்புறம் சௌமியா வந்தது. அப்புறம் நான் சொன்ன அந்த விருந்து அப்புறம் பேசி என்னை கையெழுத்து போட வைத்தார்கள். நான் தான் கையெழுத்து போட்டேன்.
முதன் முதலில் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே பிரச்சனை தொடங்கியதே முகுந்தனுக்கு பதவி கொடுத்ததில் இருந்துதான். மகள் வழி பேரனான முகுந்தன் பரசுராமனுக்கு இளைஞரணி தலைவர் பதவியை கொடுக்க ராமதாஸ் முடிவு செய்ய அதற்கு அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்ததில் இருந்துதான் பிளவு இன்னும் பெரிதாக ஆரம்பித்தது. தற்போது முகுந்தனின் தாயான ஸ்ரீகாந்தியையே அரசியலில் களம் இறக்கியிருக்கிறார் ராமதாஸ். தன் மகனுக்கு கட்சியில் பதவி கொடுத்த போது எதிர்ப்பு தெரிவித்த காரணத்திற்காக தம்பிக்கு எதிராக அக்கா ஸ்ரீகாந்தியும் களத்திற்கு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். அதோடு மகன் அன்புமணியை எதிர்த்து அரசியல் செய்ய தற்போதைக்கு ராமதாஸ் தரப்பில் ஆட்கள் யாரும் இல்லை. தற்போது இருக்கும் ஆட்களும் அன்புமணியை மரியாதையாக பார்த்து பழக்கப்பட்டவர்கள் தான் என்பதால் இரத்த உறவை வைத்தே மகனுக்கு எதிராக அரசியல் காய் நகர்த்த தொடங்கியிருக்கிறாராம் ராமதாஸ்.
இது ஒரு பக்கம் இருக்க, ராமதாஸ் தரப்பு செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாது என அன்புமணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனையை பொதுவெளியில் கொண்டு வந்து கட்சி தொண்டர்களை குழப்பத்திற்குள்ளாக்கி வருவது கட்சியின் எதிர்காலத்தை என்ன நிலைக்கு ஆளாக்கும் என ராமதாஸ் போன்ற பழம்பெரும் அரசியல்வாதிக்கு சொல்லித் தெரிய வேண்டியது இல்லைதான். கடந்த காலங்களில் எத்தனையோ அரசியல் கட்சிகளின் பிளவுகளை தமிழக மக்கள் பார்த்திருந்தாலும் பாமகவில் நடக்கும் பஞ்சாயத்து வித்தியாசமானதுதான். தந்தையை ஓரங்கட்டி மகன் பதவிக்கு வரும் கதைகளை விஞ்சி மகனை ஓரங்கட்டி நாற்காலியை பிடிக்க அடம் பிடித்த தந்தை ராமதாஸ் தற்போது மகளை களமிறக்கி தைலாபுரம் ஆடுபுலி ஆட்டத்தை சூடுபிடிக்க வைத்திருக்கிறார். பாமகவில் உட்கட்சி பஞ்சாயத்து எப்போதுதான் முடிவுக்கு வரும் என கட்சியினர் ஏக்கத்தில் ஆழ்ந்திருக்க, தற்போது வரை தந்தை வர்சஸ் மகன் என இருந்த இந்த மோதல் தற்போது அக்கா வர்சஸ் தம்பி என மாறியிருக்கிறது. ராமதாஸ் தலைமையிலான பாமகவின் செயற்குழு கூட்டம் திண்டிவனம் அருகே ஓமந்தூரில் நடைபெற்றது. வழக்கம் போல் கால்வாசி கட்சியினர் தான் ராமதாஸ் அழைப்பை ஏற்று வந்திருந்தனர் என்ற நிலையில் புதிய விருந்தாளியாக ராமதாஸின் மூத்த மகள் ஸ்ரீகாந்தியும் வருகை தந்திருந்தார். மேடைக்கு கீழே முதல் வரிசையில் அமர்ந்திருந்த ஸ்ரீகாந்தியை பெண் சிங்கம் என கூறி சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் ஆரவாரமாக அறிமுகம் செய்து மேலே அழைக்க ஸ்ரீகாந்தியும் மேலே சென்று அமர்ந்து கொண்டார்.
ஆணை விட எந்த ஒரு சூழ்நிலையிலும் தகப்பனுக்கு என்று ஒரு வேதனை வருத்தம் வரும் பொழுது சிங்கம் என துள்ளி யார் எழுவாங்க? பெண் சிங்கம் எழுவார்கள். அது போன்று இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மருத்துவர் ஐயா அவருக்கு ஏற்பட்டிருக்கிற மன வலியை போக்கத்தக்க வகையிலே 24 மணி நேரம் தன்னை பெற்றெடுத்த தந்தையோடு உடனிருந்து மருத்துவர் ஐயா அவர்களை அன்பாலே அரவணைத்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய அக்கா, எங்களுடைய அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய அக்கா திருமதி ஸ்ரீகாந்தி அக்கா அவர்களையும் அன்போடு வணங்குகிறேன்.
இதன் மூலம் மகன் அன்புமணிக்கு எதிராக மகள் ஸ்ரீகாந்தியை ராமதாஸ் களமிறக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. 1989ஆம் ஆண்டு முதன் முதலில் பாமகவை ராமதாஸ் தொடங்கிய போது 5 சத்தியங்கள் செய்தார். அதில் முதலாவது சத்தியமே கட்சியில் தாம் எந்த பதவியிலும் இருக்க மாட்டேன் என்பதுதான். இந்த சத்தியத்தை 36 ஆண்டுகளாக கடைபிடித்து வந்த ராமதாஸ் சில மாதங்களுக்கு முன்பு அவரே மீறி தாம் தான் கட்சியின் தலைவர் என அறிவித்துக் கொண்டார். அதே போல தனது குடும்பத்தில் இருந்து வாரிசுகள் யாரும் கட்சி பதவிக்கு வரமாட்டார்கள் என்ற ராமதாஸ் மகன் அன்புமணிக்கு தலைவர் பதவியை கொடுத்து அந்த சத்தியத்தையும் மீறினார். அந்த வரிசையில் மகனுக்கு போட்டியாக மகள் ஸ்ரீகாந்தியை அறிமுகம் செய்து வைத்து செயற்குழுவை பரபரப்பாக்கியிருக்கிறார் ராமதாஸ்.
இந்த உள்ளாட்சி தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதையும் நாம் சந்திக்க இருக்கின்றோம்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் அதை கொடுக்கறது, கையெழுத்து போடுறது எல்லாம் நான் தான்.
சில நாட்களுக்கு முன்பு பிரஸ் மீட் கொடுத்த ராமதாஸ் தருமபுரி தொகுதியில் சௌமியா போட்டியிட்ட கதையை விவரித்தார். அப்போது குடும்பத்திலிருந்து யாரும் பதவிக்கு வரக்கூடாது என்ற தனது வாக்குறுதியை மீற நிர்பந்திக்கப்பட்டேன் என ராமதாஸ் தெரிவித்திருந்தார். தற்போது மகள் ஸ்ரீகாந்தியை மட்டும் எந்த அடிப்படையில் கட்சிக்குள் கொண்டு வந்திருக்கிறார் ராமதாஸ் என கேள்வி எழுப்பும் அன்புமணி ஆதரவாளர்கள் மருமகளுக்கு ஒரு நீதி, மகளுக்கு ஒரு நீதியா என உரிமை குரல் எழுப்புகின்றனர்.
அப்பொழுது அவர் அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தார். இப்பொழுது இருக்காரா? இல்லை இல்லை, இப்பொழுது இல்லை. அதன் பிறகு என்னாச்சுன்னா, நான் நிற்கலை, சௌமியா தான் நிற்கிறதுன்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே பொதுக்குழுவில் சொன்ன மாதிரி நம் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு எதிர்மாறாக நிற்கக்கூடாது அப்படி நான் சொன்னேன். அதன் பிறகு தருமபுரிக்கு வேட்பாளரையும் அறிவிச்சுட்டோம். அரசாங்கம் ஒரு பையன், அது ஊடகங்கள்லாம் வந்துட்டு அவர் தான் வேட்பாளர் அப்படின்னு. அப்புறம் என்னுடைய சின்ன மகளை பெரிய பேரன் எல்லாம் சேர்ந்து என்கிட்ட கெஞ்சி கெஞ்சினா போதுமா, கூத்தாடி வாதாடி எல்லாம் பண்ணி, சரி இவ்வளோ நேரம் கூத்தாடுறீங்க, வாதாடுறீங்க, பேசுகிறீங்க, சரி போய் நிற்கிற தான் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் போய் எங்கே அந்த மூலையில் இருக்கிற ரூமில் அன்புமணிக்கிட்ட சொல்ல, அப்பா மாற்றிக்க மாட்டார், அவர் உறுதியாக நிற்பார், நம்ப முடியாது அப்படின்னு. அப்புறம் என்ன சொன்ன, உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு. அப்புறம் சௌமியா வந்தது. அப்புறம் நான் சொன்ன அந்த விருந்து அப்புறம் பேசி என்னை கையெழுத்து போட வைத்தார்கள். நான் தான் கையெழுத்து போட்டேன்.
முதன் முதலில் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே பிரச்சனை தொடங்கியதே முகுந்தனுக்கு பதவி கொடுத்ததில் இருந்துதான். மகள் வழி பேரனான முகுந்தன் பரசுராமனுக்கு இளைஞரணி தலைவர் பதவியை கொடுக்க ராமதாஸ் முடிவு செய்ய அதற்கு அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்ததில் இருந்துதான் பிளவு இன்னும் பெரிதாக ஆரம்பித்தது. தற்போது முகுந்தனின் தாயான ஸ்ரீகாந்தியையே அரசியலில் களம் இறக்கியிருக்கிறார் ராமதாஸ். தன் மகனுக்கு கட்சியில் பதவி கொடுத்த போது எதிர்ப்பு தெரிவித்த காரணத்திற்காக தம்பிக்கு எதிராக அக்கா ஸ்ரீகாந்தியும் களத்திற்கு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். அதோடு மகன் அன்புமணியை எதிர்த்து அரசியல் செய்ய தற்போதைக்கு ராமதாஸ் தரப்பில் ஆட்கள் யாரும் இல்லை. தற்போது இருக்கும் ஆட்களும் அன்புமணியை மரியாதையாக பார்த்து பழக்கப்பட்டவர்கள் தான் என்பதால் இரத்த உறவை வைத்தே மகனுக்கு எதிராக அரசியல் காய் நகர்த்த தொடங்கியிருக்கிறாராம் ராமதாஸ்.
இது ஒரு பக்கம் இருக்க, ராமதாஸ் தரப்பு செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாது என அன்புமணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனையை பொதுவெளியில் கொண்டு வந்து கட்சி தொண்டர்களை குழப்பத்திற்குள்ளாக்கி வருவது கட்சியின் எதிர்காலத்தை என்ன நிலைக்கு ஆளாக்கும் என ராமதாஸ் போன்ற பழம்பெரும் அரசியல்வாதிக்கு சொல்லித் தெரிய வேண்டியது இல்லைதான். கடந்த காலங்களில் எத்தனையோ அரசியல் கட்சிகளின் பிளவுகளை தமிழக மக்கள் பார்த்திருந்தாலும் பாமகவில் நடக்கும் பஞ்சாயத்து வித்தியாசமானதுதான். தந்தையை ஓரங்கட்டி மகன் பதவிக்கு வரும் கதைகளை விஞ்சி மகனை ஓரங்கட்டி நாற்காலியை பிடிக்க அடம் பிடித்த தந்தை ராமதாஸ் தற்போது மகளை களமிறக்கி தைலாபுரம் ஆடுபுலி ஆட்டத்தை சூடுபிடிக்க வைத்திருக்கிறார். பாமகவில் உட்கட்சி பஞ்சாயத்து எப்போதுதான் முடிவுக்கு வரும் என கட்சியினர் ஏக்கத்தில் ஆழ்ந்திருக்க, தற்போது வரை தந்தை வர்சஸ் மகன் என இருந்த இந்த மோதல் தற்போது அக்கா வர்சஸ் தம்பி என மாறியிருக்கிறது. ராமதாஸ் தலைமையிலான பாமகவின் செயற்குழு கூட்டம் திண்டிவனம் அருகே ஓமந்தூரில் நடைபெற்றது. வழக்கம் போல் கால்வாசி கட்சியினர் தான் ராமதாஸ் அழைப்பை ஏற்று வந்திருந்தனர் என்ற நிலையில் புதிய விருந்தாளியாக ராமதாஸின் மூத்த மகள் ஸ்ரீகாந்தியும் வருகை தந்திருந்தார். மேடைக்கு கீழே முதல் வரிசையில் அமர்ந்திருந்த ஸ்ரீகாந்தியை பெண் சிங்கம் என கூறி சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் ஆரவாரமாக அறிமுகம் செய்து மேலே அழைக்க ஸ்ரீகாந்தியும் மேலே சென்று அமர்ந்து கொண்டார்.
ஆணை விட எந்த ஒரு சூழ்நிலையிலும் தகப்பனுக்கு என்று ஒரு வேதனை வருத்தம் வரும் பொழுது சிங்கம் என துள்ளி யார் எழுவாங்க? பெண் சிங்கம் எழுவார்கள். அது போன்று இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மருத்துவர் ஐயா அவருக்கு ஏற்பட்டிருக்கிற மன வலியை போக்கத்தக்க வகையிலே 24 மணி நேரம் தன்னை பெற்றெடுத்த தந்தையோடு உடனிருந்து மருத்துவர் ஐயா அவர்களை அன்பாலே அரவணைத்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய அக்கா, எங்களுடைய அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய அக்கா திருமதி ஸ்ரீகாந்தி அக்கா அவர்களையும் அன்போடு வணங்குகிறேன்.
இதன் மூலம் மகன் அன்புமணிக்கு எதிராக மகள் ஸ்ரீகாந்தியை ராமதாஸ் களமிறக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. 1989ஆம் ஆண்டு முதன் முதலில் பாமகவை ராமதாஸ் தொடங்கிய போது 5 சத்தியங்கள் செய்தார். அதில் முதலாவது சத்தியமே கட்சியில் தாம் எந்த பதவியிலும் இருக்க மாட்டேன் என்பதுதான். இந்த சத்தியத்தை 36 ஆண்டுகளாக கடைபிடித்து வந்த ராமதாஸ் சில மாதங்களுக்கு முன்பு அவரே மீறி தாம் தான் கட்சியின் தலைவர் என அறிவித்துக் கொண்டார். அதே போல தனது குடும்பத்தில் இருந்து வாரிசுகள் யாரும் கட்சி பதவிக்கு வரமாட்டார்கள் என்ற ராமதாஸ் மகன் அன்புமணிக்கு தலைவர் பதவியை கொடுத்து அந்த சத்தியத்தையும் மீறினார். அந்த வரிசையில் மகனுக்கு போட்டியாக மகள் ஸ்ரீகாந்தியை அறிமுகம் செய்து வைத்து செயற்குழுவை பரபரப்பாக்கியிருக்கிறார் ராமதாஸ்.
இந்த உள்ளாட்சி தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதையும் நாம் சந்திக்க இருக்கின்றோம்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் அதை கொடுக்கறது, கையெழுத்து போடுறது எல்லாம் நான் தான்.
சில நாட்களுக்கு முன்பு பிரஸ்மீட் கொடுத்த ராமதாஸ் தருமபுரி தொகுதியில் சௌமியா போட்டியிட்ட கதையை விவரித்தார். அப்போது குடும்பத்திலிருந்து யாரும் பதவிக்கு வரக்கூடாது என்ற தனது வாக்குறுதியை மீற நிர்பந்திக்கப்பட்டேன் என ராமதாஸ் தெரிவித்திருந்தார். தற்போது மகள் ஸ்ரீகாந்தியை மட்டும் எந்த அடிப்படையில் கட்சிக்குள் கொண்டு வந்திருக்கிறார் ராமதாஸ் என கேள்வி எழுப்பும் அன்புமணி ஆதரவாளர்கள் மருமகளுக்கு ஒரு நீதி, மகளுக்கு ஒரு நீதியா என உரிமை குரல் எழுப்புகின்றனர்.
அப்பொழுது அவர் அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தார். இப்பொழுது இருக்காரா? இல்லை இல்லை இல்லை, இப்பொழுது இல்லை. அதன் பிறகு என்னாச்சுன்னா, நான் நிற்கலை, சௌமியா தான் நிற்கிறதுன்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே பொதுக்குழுவில் சொன்ன மாதிரி நம் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு எதிர்மாறாக நிற்கக்கூடாது அப்படி நான் சொன்னேன். அதன் பிறகு தருமபுரிக்கு வேட்பாளரையே அறிவிச்சுட்டோம். அரசாங்கம் ஒரு பையன், அது ஊடகங்கள்லாம் வந்துட்டு அவர் தான் வேட்பாளர் அப்படின்னு. அப்புறம் என்னுடைய சின்ன மகளை பெரிய பேரன் எல்லாம் சேர்ந்து என்கிட்ட கெஞ்சி கெஞ்சினா போதுமா, கூத்தாடி வாதாடி எல்லாம் பண்ணி, சரி இவ்வளோ நேரம் கூத்தாடுறீங்க, வாதாடுறீங்க, பேசுகிறீங்க, சரி போய் நிற்கிற தான் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் போய் எங்கே அந்த மூலையில் இருக்கிற ரூமில் அன்புமணிக்கிட்ட சொல்ல, அப்பா மாற்றிக்க மாட்டார், அவர் உறுதியாக நிற்பார், நம்ப முடியாது அப்படின்னு. அப்புறம் என்ன சொன்ன, உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு. அப்புறம் சௌமியா வந்தது. அப்புறம் நான் சொன்ன அந்த விருந்து அப்புறம் பேசி என்னை கையெழுத்து போட வைத்தார்கள். நான் தான் கையெழுத்து போட்டேன்.
முதன் முதலில் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே பிரச்சனை தொடங்கியதே முகுந்தனுக்கு பதவி கொடுத்ததில் இருந்துதான். மகள் வழி பேரனான முகுந்தன் பரசுராமனுக்கு இளைஞரணி தலைவர் பதவியை கொடுக்க ராமதாஸ் முடிவு செய்ய அதற்கு அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்ததில் இருந்துதான் பிளவு இன்னும் பெரிதாக ஆரம்பித்தது. தற்போது முகுந்தனின் தாயான ஸ்ரீகாந்தியையே அரசியலில் களம் இறக்கியிருக்கிறார் ராமதாஸ். தன் மகனுக்கு கட்சியில் பதவி கொடுத்த போது எதிர்ப்பு தெரிவித்த காரணத்திற்காக தம்பிக்கு எதிராக அக்கா ஸ்ரீகாந்தியும் களத்திற்கு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். அதோடு மகன் அன்புமணியை எதிர்த்து அரசியல் செய்ய தற்போதைக்கு ராமதாஸ் தரப்பில் ஆட்கள் யாரும் இல்லை. தற்போது இருக்கும் ஆட்களும் அன்புமணியை மரியாதையாக பார்த்து பழக்கப்பட்டவர்கள்தான் என்பதால் இரத்த உறவை வைத்தே மகனுக்கு எதிராக அரசியல் காய் நகர்த்தத் தொடங்கியிருக்கிறாராம் ராமதாஸ். இது ஒரு பக்கம் இருக்க, ராமதாஸ் தரப்பு செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாது என அன்புமணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனையை பொதுவெளியில் கொண்டு வந்து கட்சி தொண்டர்களை குழப்பத்திற்குள்ளாக்கி வருவது கட்சியின் எதிர்காலத்தை என்ன நிலைக்கு ஆளாக்கும் என ராமதாஸ் போன்ற பழம்பெரும் அரசியல்வாதிக்கு சொல்லித் தெரிய வேண்டியது இல்லைதான். கடந்த காலங்களில் எத்தனையோ அரசியல் கட்சிகளின் பிளவுகளை தமிழக மக்கள் பார்த்திருந்தாலும் பாமகவில் நடக்கும் பஞ்சாயத்து வித்தியாசமானதுதான். தந்தையை ஓரங்கட்டி மகன் பதவிக்கு வரும் கதைகளை விஞ்சி மகனை ஓரங்கட்டி நாற்காலியை பிடிக்க அடம் பிடித்த தந்தை ராமதாஸ் தற்போது மகளை களமிறக்கி தைலாபுரம் ஆடுபுலி ஆட்டத்தை சூடுபிடிக்க வைத்திருக்கிறார். பாமகவில் உட்கட்சி பஞ்சாயத்து எப்போதுதான் முடிவுக்கு வரும் என கட்சியினர் ஏக்கத்தில் ஆழ்ந்திருக்க, தற்போது வரை தந்தை வர்சஸ் மகன் என இருந்த இந்த மோதல் தற்போது அக்கா வர்சஸ் தம்பி என மாறி இருக்கிறது. ராமதாஸ் தலைமையிலான பாமகவின் செயற்குழு கூட்டம் திண்டிவனம் அருகே மோகன்குளத்தில் நடைபெற்றது. ஆம் ஆத்மி கட்சியினர் தான் ராமதாஸ் பேச்சை ஏற்று வந்திருந்தனர் என்பது புதிய விருந்தாளியாக ராமதாஸின் மூத்த மகள் ஸ்ரீகாந்தியும் வருகை தந்திருந்தார். மேடைக்கு கீழே முதல் வரிசையில் அமர்ந்திருந்த ஸ்ரீகாந்தியை பெண் சிங்கம் என கூறி சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் ஆரவாரமாக அறிமுகம் செய்து மேலே அழைக்க ஸ்ரீகாந்தி மேலே சென்று அமர்ந்து விட்டார்.
ஆணை விட எந்த ஒரு சூழ்நிலையிலும் தகப்பனுக்கு என்று ஒரு வேதனை வருத்தம் வரும் பொழுது சிங்கம் என துள்ளி யார் எழுவாங்க? பெண் சிங்கம் எழுவார்கள். அது போன்று இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மருத்துவர் ஐயா அவருக்கு ஏற்பட்டிருக்கிற மன வலியை போக்கத்தக்க வகையிலே 24 மணி நேரம் தன்னை பெற்றெடுத்த தந்தையோடு உடனிருந்து மருத்துவர் ஐயா அவர்களை அன்பாலே அரவணைத்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய அக்கா, எங்களுடைய அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய அக்கா திருமதி ஸ்ரீகாந்தி அக்கா அவர்களையும் அன்போடு வணங்குகிறேன்.
இதன் மூலம் மகன் அன்புமணிக்கு எதிராக மகள் ஸ்ரீகாந்தியை ராமதாஸ் களமிறக்கி இருப்பதாக கூறப்படுகிறது. 1989ஆம் ஆண்டு முதன் முதலில் பாமகவை ராமதாஸ் தொடங்கிய போது 5 சத்தியங்கள் செய்தார். அதில் முதலாவது சத்தியமே கட்சியில் தாம் எந்த பதவியிலும் இருக்க மாட்டேன் என்பதுதான். இந்த சத்தியத்தை 36 ஆண்டுகளாக கடைபிடித்து வந்த ராமதாஸ் சில மாதங்களுக்கு முன்பு அவரே மீறி தாம் தான் கட்சியின் தலைவர் என அறிவித்துக் கொண்டார். அதே போல தனது குடும்பத்தில் இருந்து வாரிசுகள் யாரும் கட்சி பதவிக்கு வரமாட்டார்கள் என்ற ராமதாஸ் மகன் அன்புமணிக்கு தலைவர் பதவியை கொடுத்து அந்த சத்தியத்தையும் மீறினார். அந்த வரிசையில் மகனுக்கு போட்டியாக மகள் ஸ்ரீகாந்தியை அறிமுகம் செய்து வைத்து செயற்குழுவை பரபரப்பாக்கியிருக்கிறார் ராமதாஸ்.
இந்த உள்ளாட்சி.